பொங்கல் பண்டிகையை ஒட்டி சொந்த ஊர்களுக்கு தற்போதே பொதுமக்கள் செல்ல தொடங்கியுள்ளனர். இதனால் செங்கல்பட்டு சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. கூடுதல் தகவலை செய்தியாளர் நவீனிடம் கேட்கலாம். நவீன், செங்கல்பட்டு GST சாலையில கடும் போக்குவரத்து நெரிசல் அப்படின்றத காட்சிகளை பார்க்கிறோம். அங்க இருக்கக்கூடிய நிலவரம் என்ன? போக்குவரத்து காவலர்கள் போக்குவரத்தை சரி செய்யக்கூடிய பணியில ஈடுபட்டிருக்காங்களா?
வணக்கம். அதாவது பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வரக்கூடிய தொடர் விடுமுறை காரணமாக சென்னையில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் தங்களுடைய சொந்த ஊர்களை நோக்கி தற்போது சென்று கொண்டிருக்கிறார்கள். அதாவது அதிகப்படியான கார்கள் மூலமாக இவர்கள் செல்வதன் காரணமாக செங்கல்பட்டு அருகே கிளாம்பாக்கம் பகுதியில் இருக்கக்கூடிய சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில தற்போது கடுமையான போக்குவரத்து நெரிசல் வந்து ஏற்பட்டிருக்கிறது. அதாவது நீண்ட தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நிற்கக்கூடிய இந்த காட்சிகளை வந்து நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த போக்குவரத்து நெரிசலை சரி செய்யும் பணிகள்ல வந்து தாம்பரம் மாநகர போலீசார் வந்து தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இருந்த போதிலும் அதிகப்படியான வாகனங்களின் வரத்தின் காரணமாக இந்த பகுதியில் வந்து கடுமையான போக்குவரத்து என்பது தற்போது நிலவி வருகிறது.
சொந்த ஊர்களுக்கு மக்கள் படையெடுத்து செல்வதால் GST சாலையில் செங்கல்பட்டு பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நவீன்.